கயல் ஆனந்தி, ஆர்கே சுரேஷ் நடிப்பில் வெளிவந்த படம் தான் white rose. படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, நம்ம ஹீரோயின் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறா. ஒரு கட்டத்தில் ஒரு விபத்தில் வந்துட்டு ஹீரோயினோட ஹஸ்பண்ட் வந்துட்டு இறந்து போயிடுறாங்க. ஹீரோயினுக்கு வந்துட்டு ஒரு பெண் குழந்தை இருக்குது. அவள் வந்து ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கா. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஹஸ்பண்ட் வந்துட்டு இறந்து போயிடுறனால நம்ம ஹீரோயினால் குழந்தைய வளர்க்க முடியலை. ஏன்னா அவளுக்கு வேலை இல்லை. அந்த ஹஸ்பண்டு வேறு நிறையா கடன் வாங்கியிருக்காரு. அதுவும் ரவுடிக்கிட்ட போய் நிறையா கடன் வாங்கியிருக்காப்புல. அவர் வந்து மிரட்டிட்டு போகிறாரு, நீங்கள் வந்து கடனை அடைக்கலைன்னா உங்கள் பொண்ணை நாங்கள் கடத்திடுவோம், வேறு ஸ்டேட்டில் விற்றுருவோம்னு சொல்லிட்டு பயன்படுத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் கடத்திடுறாங்க. இப்போ என்னென்னா, கடனை அடைக்கிறக்காண்டி நம்ம ஹீரோயின் வந்துட்டு வேலைக்கெல்லாம் போகிறா. இருந்தா இருந்தாலும் அந்த கடனை அடைக்க முடியலை. ஒரு கட்டத்தில் தன்னை விற்று தான் இந்த இந்த கடனை அடைக்கணுங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம ஹீரோயின் வர்றா. அதனால் விபச்சார தொழிலுக்கு வந்துட்டு அவ அவ இறங்குறா. முதல் கஸ்டமர் வந்துட்டு நம்ம நம்ம ஹீரோயினை வந்துட்டு கொண்டு போகிறான். நம்ம அந்த அவர் யாருன்னா, அவர் தான் ஆர்கே சுரேஷ். அவர் இந்த படத்தில் வந்துட்டு ஒரு கொடூரமான ஒரு வில்லனை நடிக்க நடிக்கிறார். அவர் ஒரு சைக்கோ வில்லன்னே சொல்லலாம். ஆனால் இவளுக்கு தெரியாது இவர் வந்துட்டு ஒரு சைக்கோன்னு நம்ம ஹீரோயினுக்கு தெரியாது. அவர் வந்துட்டு நம்ம ஹீரோயினை புக்கிங் பண்ணி அவருடைய இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. அப்புறமா தான் நம்ம ஹீரோயினுக்கு தெரிய வருது, இவன் கொடூரமான ஒரு சைக்கோ, என்னை கொல்ல போகிறாங்கிற விஷயம் அவளுக்கு தெரிய வருது. உடனே போலீஸுக்கு வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுறா. போலீஸ்காரங்க வந்துட்டு நம்ம ஹீரோயினை காப்பாற்றுறாங்களா இல்லையா, சைக்கோவை வந்துட்டு கொன்னாங்களா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமான்னு கேட்டிங்கன்னா, ஆ இது ஒரு நல்ல நல்ல படம் தான். ஆனால் இந்த படத்தில் பிஜிஎம் கரெக்டாக அமையலை. ஏன்னா இந்த மாதிரிக்கு ஒரு சைக்கோ படத்துக்கெல்லாம் பிஜிஎம் வந்துட்டு கர்ஃப பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த படம் வந்துட்டு நல்ல என்டர்டெய்னராக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா சொல்ல போனோம்னா நம்ம அந்த ராட்சசன் படத்தில் பார்க்கலாம். அதில் இந்த பிஜிஎம் நல்லாயிருக்கும். அதே மாதிரிக்கு நிறைய நிறைய சைக்கோ படங்களில் வந்துட்டு பிஜிஎம் வந்துட்டு நல்லா அமைச்சிருப்பாங்க. படம் பார்க்குறதுக்கு நமக்கு படம் போகிறதே தெரியாது. அது வில்லனை காமிக்கும் போது அந்த பிஜிஎம் வரும்போதெல்லாம் நமக்கே ஒரு விதமான ஒரு பயம் இருக்கும் இந்த மாதிரிக்கு சைக்கோ படங்களில். ஆனால் இந்த படங்களில் அந்த இந்த படத்தில் அந்த மணிக்கு இல்லை. அதனால் இந்த படம் வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாகிற மாதிரிக்கு இருக்கும். கொஞ்சம் விறுவிறுப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் நல்ல ஸ்டோரி தான். ஆனால் என்ன கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரிக்கு இருக்குது. அதுக்கு காரணம் அதுக்கு காரணம் வந்து இந்த பிஜிஎம் சரியில்லாதனால தான். அதுதான் இந்த ஒரு படத்தோட மைனஸ்னே சொல்லலாம். அதே மாதிரி பாடல்கள் மனசில் பதிகிற மாதிரிக்கு இல்லை. இருந்தாலும் படம் நல்ல படம். அதே மாதிரிக்கு கயல் ஆனந்தி கயல் ஆனந்தி வந்துட்டு அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆர்கே சுரேஷ் மிரட்டியிருக்காப்புல, ஒரு சைக்கோவாக அவர் வந்துட்டு மிரட்டியிருக்காப்புல. அதே மாதிரிக்கே நிறைய நிறைய நடிகர்கள் வந்துட்டு இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே எல்லாருமே அவங்களுடைய பெஸ்ட்டை வந்துட்டு கொடுத்துருக்காங்க.
அதே மணிக்கு இந்த படம் வந்துட்டு நம்ம ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலாம்னா அஞ்சுக்கு வந்துட்டு மூணு கொடுக்கலாம் இந்த படத்துக்கு. அதே மாதிரி நீங்கள் இந்த படத்தை பாருங்கள், படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.